மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர் அவர் சொல்வதன்படிதான் இன்றைக்கு இங்கே கூட்டணி அமைந்திருக்கிறது. ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் உள்ளவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கூட்டணி திமுக வீழ்த்துவதற்கு இன்னும் பலப்பட்டு பலப்பட்டிருப்பதில் நாங்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்னும் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் திமுக வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களது வேண்டுகோள்.
சார், விஜய் கட்சி கூட்டணி வந்தாலும் ப- பெரிய பலன் இருக்காதுன்னு சொல்லி மதுரை கூட்டத்தில் பேசுறதா தகவல் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
யார் பேசினாரு?
அமித்ஷா சார் உள்ள கூட்டம் உள் கூட்டத்தில்
அது உள்கூட்டத்தில் அவர் என்ன பேசினாருன்னு நம்மளா வந்து எல்லாம் சொல்ல முடியாது. வெளிப்படையா எதுவும் சொல்லியிருந்தாருன்னா உங்களுக்கு ஊடகத்திலேயோ இல்ல பப்ளிக் மீட்டிங்லயோ பேசியிருந்தா நம்ம அதை அதை கருத்தை பத்தி நம்ம சொல்லலாம். நம்ம தவிர யூகங்களுக்கும் தகவல்களுக்கும் நம்ம எப்படி பதில் சொல்றது?
அழைப்பு விடுப்பீங்களா சார்? நீங்க கூட்டணி கட்சியில இருக்கீங்க, அப்ப அழைப்பு விடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, எங்க கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியின் இந்திய அளவில் உள்ள கூட்டணியின் தலைமை பொறுப்புல இருக்கிறது பாஜக. அவர்கள் தான் கூட்டணியை இன்னும் பலப்படுத்துவதற்கான முயற்சிகளை தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருப்போம்.
சார், ப- இது அமித்ஷா மோடியை பார்த்து எங்களுக்கு பயம் இல்ல, மக்களவை தேர்தலில் அஞ்சு முறை மோடி தான் இங்க வந்து ப- பிரச்சாரம் பண்ணாருனால எங்களுக்கு பயம் ஒண்ணும் கிடையாது அப்படின்ட்டு arasa சொல்லியிருக்காரு.
அவர் சொல்றதுக்கெல்லாம் நம்ம போய் பதில் சொல்லிட்டு இருக்க வேணாம். வர்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த போகிறோம் என்பது உறுதி. அதனாலதான் திமுகவில் முதல்வர்ல இருந்து எல்லாரும் பயத்தின் உச்சத்தில் ஏதோ பேசிட்டு இருக்காங்க. மக்கள் விரோத திமுக ஆட்சியை எங்களது கூட்டணி உறுதியாக வீழ்த்தி நல்லதொரு மக்களாட்சியை, மக்கள் விரும்புகிற ஆட்சியை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் அம்மா அவர்களின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே மீண்டும் கொண்டு வருவோம் என்டிஏ கூட்டணி சார்பாக.
திமுக கூட்டணியில் உள்ளவங்க அதிமுக பாஜக உடன் சேர்வது வந்து விமர்சனம் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே திமுகவும் தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பிஜேபி கூட்டணியில மத்திய அமைச்சர்களாக இருந்தவர்கள் தான் அன்றைக்கு. அவர்கள் எப்பயுமே மாத்தி மாத்தி பேசுறது உங்களுக்கு தெரியும். அதனால அவர்கள் பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேணாம், பயத்தில் பேசுகிறார்.
பங்காளி சண்டைகளை பின்னாடி பார்த்துக் கொள்வோம், இப்போது ஒற்றுமையா செயல்படுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதுக்கு ஒற்றுமையா செயல்படுறதுக்கு எடப்பாடி ஒத்து வருவாரா? அதுக்கு.
அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுவோம். உங்க ஊடக நண்பர் வந்து அங்க மதுரையில கேட்கிறப்ப உங்களுக்குள்ளார நிறைய பிரச்சனை இருக்கேன்னாரு. பங்காளி சண்டை இருக்கிறது உண்மைதானே, அதான் கேட்கிறீங்க.